அண்மை செய்தி. சென்னை அடுத்த காட்டூரில் சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ளி கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக தற்போது சென்னை அடுத்த காட்டூரில் சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ளிக்கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ளிக்கட்டிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ளிக்கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை அடுத்த காட்டூரில் சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ளிக்கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஏழு பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை அடுத்த காட்டூரில் சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ளிக்கட்டி கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக தற்போது ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் கிடைத்துள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்டெய்னர் லாரியில் கொண்டு செல்லப்பட்ட வெள்ளிக்கட்டிகள் நவீன தொழில்நுட்ப உதவியுடன் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த நிலையில் கொள்ளையடிக்கப்பட்ட வெள்ளி நகை தொடர்பாக தற்போது ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருண்யா. சென்னை அடுத்த காட்டூரில் சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்புடைய வெள்ளி கட்டிகள் கண்டெய்னர் லாரியிலிருந்து காணாமல் போன விவகாரத்துல சுமார் ஏழு ஏழு கோடி ரூபாய் மதிப்புடைய வெள்ளி கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய ஏழு பேரை வந்து ஆவடி காவல் ஆணையர் உடைய தனிப்படை போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட காட்டூர் காவல் நிலைய எல்லையில கண்டெய்னர் லாரியிலிருந்து சுமார் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புடைய இந்த வெள்ளி கட்டிகள் வந்து திறப்பு காணாமல் போனதாக வந்து பிரபல தனியார் லாஜிஸ்டிக் நிறுவனம் வந்து புகார் அளித்தார்கள். அந்த புகாரின் அடிப்படையில ஆவடி காவல் ஆணையர் அவர்கள் உத்தரவின் பெயரில போலீசார் வந்து தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டார்கள். ஏனென்றால் தொழில்நுட்ப வசதிகளுடன் கண்டெய்னர் வந்து திறக்கப்பட்டு அந்த கண்டெய்னர் உள்ள இருக்கக்கூடிய இந்த வெள்ளி பார்கள் வந்து திருடப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னை மீனம்பாக்கம் தலையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் தனியார் லாஜிஸ்டிக் நிறுவனம் மூலமாக இது வந்து அமெரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டு இந்த முப்பத்தி ஒன்பது டன் கொண்ட ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு வெள்ளி பார் உள்ளிட்ட கேட்வே போர்ட் வழியாக மீஞ்சூர் காட்டுப்பள்ளி அந்தானி துறைமுகத்துக்கு வந்தடைந்தது. இந்த துறைமுகத்தின் சோதனை முடிந்த பிறகு கண்டெய்னர் லாரிகள் காட்டூர் அருகே உள்ள தனியார் நிறுவனத்துக்கு சென்றிருந்த போதுதான் இந்த சம்பவமானது நடைபெற்றிருப்பதாக தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில தற்போது அந்த ஆயிரத்தி முன்னூத்தி இந்த வெள்ளி பார்கள் வந்து தற்போது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு வெள்ளி பார்கள், முப்பத்தி ஒன்பது டன் கொண்ட இந்த ஒன்பது கோடி ரூபாய் வெள்ளி பார்கள் வந்து திருடப்பட்ட சம்பவத்துல தற்போது ஏழு பேர் கைது செய்திருக்கிறார்கள். அந்த ஏழு பேர் வந்து ஓட்டுநர் ஆகாஷ், குணசீலன், தேசிங், நவீன்குமார், எபினேஷ், சந்தோஷ், வெங்கடேஷ் உள்ளிட்ட ஏழு பேரை தற்போது தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் கைது செய்து விசாரணை செய்ததில் ஏழு கோடி ரூபாய் மதிப்புடைய வெள்ளி கட்டிகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கூடிய வெள்ளி கட்டிகள் பறிமுதல் செய்வதற்காக தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த கண்டெய்னர் லாரிகளிலிருந்து சென்சார் உதவியுடன் வந்து இவர்கள் வந்து தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி இந்த வெள்ளி கட்டிகள் வந்து திருடப்பட்டிருப்பது சம்பவம் பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில தற்போது ஆவடி காவல் ஆணையரத்துக்கு உட்பட்ட போலீசார் அதிரடியாக காட்டூர் போலீசார் இந்த ஏழு பேரை கைது செய்திருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை வந்து போலீசார் தேடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வருணியா.
பார்த்திபன், விவரங்களுக்கு நன்றி.